அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பசுமை வெங்கடேசன் பேசுகிறேன். கம்பத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர், சுருளி அருவியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர். அங்கே வந்து ஒரு முப்பத்தி ஆறு ஏக்கர் அளவுள்ள ஒரு தென்னந்தோப்பு விலைக்கு வருது. தரிசு ரேட்டில் தோப்பு விலைக்கு வருது. முப்பத்தாறு ஏக்கர், அதில் வந்து ஒரு எண்ணூறு தென்னை மரம் இருக்குது. மற்ற இடம்லாம் தரிசாக தான் இருக்குது. அவங்க ஆவரேஜ் ரேட்டு ஒரு ரேட்டு சொல்கிறாங்க, பதினஞ்சு ரூபா சொல்கிறாங்க. உட்காந்து பேசி அனுசரித்து பேசினா ஒரு பதிமூணு ரூபாய்க்கு முடிஞ்சிடும். ஃபைனல் ரேட்டு பதிமூணு ரூபாய்க்கு முடிஞ்சிடும். யாருக்குனாச்சும் இந்த கம்மியான விலையில் தரிசு ரேட்டில் ஒரு தென்னந்தோப்பு வாங்கி வருமானம் உள்ள இடம் வேணும்னா என்னை கால் பண்ணுங்கள். இப்போ இப்போதைக்கு அந்த இடத்துல வந்து ஒரு வருஷத்துக்கு சராசரியாக வந்து எட்டு லட்ச ரூபாய்க்கு வந்து லீஸு போயிட்டுருக்கு. தென்னை மரத்தில் வந்து லீஸு போயிட்டுருக்கு. யா நல்ல சொத்து, சூப்பர் சொத்து, நல்லா மலை அடிவாரத்தில் நீட்டாக இருக்குது. பாதை வசதி நல்லா இருக்குது. மூணு மோட்ரு இருக்குது. ச சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு லேபர் குவார்ட்டர்ஸ் இருக்குது. எல்லா வசதியும் கொண்ட தரிசு விலையில் ஒரு தென்னந்தோப்பு விலைக்கு இருக்குது. யாருனாச்சும் தேவைப்படுச்சுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine six two nine one zero double nine double nine. நன்றி, வணக்கம்.